ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் இன்றைக்கு உங்களோட ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்தை பத்தி உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது நீங்க உங்களோட தகைமைகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை தேடி அலைகிறீங்களா, இல்லையா உங்களோட வேலை மூலமா உங்களோட ஸ்கில்ஸை வளர்த்துக்கொள்ள ஆசைப்படுறீங்களா, அதாவது நீங்க வேலை செய்யறது மூலமா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதிகரித்துக் கொள்ள ஆசைப்படுறீங்களா, இந்த வீடியோ உங்களுக்காக. அதாவது யாழ் மாவட்டத்துல யாழ் வேலைவாய்ப்பு முகாம் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி அன்று நடைபெற உள்ளது. இம்முகாமில் பல நிறுவனங்களிலிருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் காணப்படுகிறது. இவ்வேலைவாய்ப்புகளுக்கான நேர்முக தேர்வும் அங்கே நடைபெறுகிறது. இம்முறை ஃபைனான்ஸ் கம்பெனி உட்பட institute, hotel, media, pharmacy, hospital போன்ற நிறுவனங்களில் பலவிதமான வேலைவாய்ப்புகள் காணப்படுகின்றன. மேலும் இங்க என்ன வேகன்சிஸ் இருக்குன்னு கேக்குறீங்கன்னா, office work, account assistant, account manager, account clerk, I T related work, receptionist, மேலும் content writer, news reader, video editor, graphical designing, அது மட்டும் இல்லாம driver, nurse, C C T V technician, computer hardware technician, அத்தோட cleaning staff, waiter, cook, chef போன்ற பல வேகன்சிஸ் இங்க காணப்படுகிறது. சோ உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு தொழிலை நீங்க பெற விரும்பினீங்கண்டா எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறவுள்ள ஜாப் ஃபேரில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதோட இந்த ஜாப் ஃபேர் இருபத்தி நான்காம் திகதி காலை பத்து மணி தொடக்கம் மதியம் ஒரு மணி வரை இலக்கம் ஐம்பத்தி ஒன்று அம்மன் வீதி, யாழ்ப்பாணத்தில் உள்ள யாழ் பார்ட்டி ரெசிடென்சி என்ற ஹோட்டல்ல வந்து நடைபெற உள்ளது. இது மட்டுமன்றி இம்முகாமில் நடைபெறவுள்ள நேர்முக தேர்விற்கு உங்கள் சுய விபர கோவையுடன் மற்றும் நேர்முக தேர்வுக்கு ஏற்றால் போல் பொருத்தமான ஆடையுடனும் கலந்து கொள்ளுமாறு வேண்டப்படுகிறீர்கள். மேலும் மேலதிக தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் தொலைபேசியூடாக தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் எட்டு மூன்று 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 ஆறு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு ஐந்து மூன்று ரெண்டு போன்ற இலக்கங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த ஜாப் ஃபேர்ல நீங்கள் கலந்து பயன்பெற்று மேலும் உங்கள் நண்பர்களும் பயன்பெற இந்த காணொலியை முடிந்தவரை பகிருங்கள். நன்றி.